Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் லெவன் கார்பனும் அதன் சேர்மங்களும், அந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய கோடிட்ட இடங்களை நிரப்புக, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். செகண்ட் ரோமன் கோடிட்ட இடங்களை நிரப்புக. இது கீழே வந்து மொத்தம் நைன் கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னா பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு சேர்மத்தின் சிறப்பு பண்புகளுக்கு காரணமான அணு அல்லது அணுக்கள் அடங்கிய தொகுதி அச்சேர்மத்தின் டேஸ் ஆகும். வினை செயல் தொகுதி ஆகும். ஒரு சேர்மத்தின் சிறப்பு பண்புகளுக்கு காரணமான அணு அல்லது அணுக்கள் அடங்கிய தொகுதியை வந்து என்ன சொல்லுவோம்னா அச்சேர்மத்தின் வினை செயல் தொகுதி அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், அல்கைனின் பொதுவான மூலக்கூறு வாய்ப்பாடு. அல்கைனின் பொதுவான மூலக்கூறு வாய்ப்பாடு என்னன்னா C N H two N minus two, C N H two N minus two. இதுதான் வந்து அல்கைனின் பொதுவான மூலக்கூறு வாய்ப்பாடு. அல்கைனின் பொதுவான மூலக்கூறு வாய் வாய்ப்பாடு என்ன? C N H two N minus two. Next third one, I U P A C பெயரிடுதலில் கரிம சேர்மத்தின் கட்டமைப்பை குறிப்பிடுவது அடிப்படை சொல். மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, இதில் வந்து அடிப்படை சொல் வரும். ஓகே, ஐயுபிஏசி பெயரிடுதலில் கரிம சேர்மத்தின் கட்டமைப்பை குறிப்பிடுவது அடிப்படை சொல். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், இதுலேயும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. டேஸ் சேர்மங்கள் புரோமின் நீரை நிறமாற்றம் அடைய செய்யும். டேஸ் சேர்மங்கள் புரோமின் நீரின் புரோமின் நீரை நிறமாற்றம் அடைய செய்யும். நிறைவூரா சேர்மங்கள் புரோமின் நீரை நிறமாற்றம் அடைய செய்யும். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், அடர் சல்ஃபியூரிக் அமிலத்தை கொண்டு எத்தனாலை நீர் நீக்கம் செய்யும் போது நீர் நீ நீர் நீக்கம் செய்யும் பொழுது டேஸ் கிடைக்கிறது. ஈத்தீன் கிடைக்கிறது. இதுலேயும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து ஆன்சர் சூஸ் பண்ணோம். ஈத்தீன் கிடைக்கிறது. அடர் சல்ஃபியூரிக் அமிலத்தை கொண்டு எத்தனாலை நீர் நீக்கம் செய்யும் போது ஈத்தீன் கிடைக்கிறது. Okay, next sixth question, hundred percentage தூய ஆல்கஹால் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. தனி ஆல்கஹால் என்று அழைக்கப்படுகிறது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தூய ஆல்கஹால் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. தனி ஆல்கஹால் என்று அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், எத்தனாயிக் அமிலம் டேஸ் லிட்மஸ் தாளை டேஸ் ஆக மாற்றுகிறது. எத்தனாயிக் அமிலம் நீல லிட்மஸ் தாளை சிவப்பு நிறமாக மாற்றுகிறது. எத்தனாயிக் அமிலம் நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றுகிறது. ஓகே, நெக்ஸ்ட் எய்த்து கொஸ்டின், கொழுப்பு அமிலங்களை காரத்தை கொண்டு நீரார் பகுத்தல் டேஸ் எனப்படும். சோப்பாக்கல் வினை எனப்படும். கொழுப்பு அமிலங்களை காரத்தை கொண்டு நீரார் பகுத்தல் டேஸ் வினை எனப்படும். சோப்பாக்கல், சோப்பாக்கல் வினை எனப்படும். நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், உயிரிய சிதைவு டிடர்ஜென்ட்கள் டேஸ் சங்கிலி தொடரினை உடையவை. நேரான சங்கிலி தொடரினை உடையவை. இதிலே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. உயிரிய சிதைவு டிடர்ஜென்ட்கள் நேரான சங்கிலி தொடரினை உடையவை. இதோட யூனிட் லெவனில் உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக, அது கீழே உள்ள நைன் கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் லெவனில் உள்ள பொறுத்துக, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.